Batticaloa Thalankuda பகுதியில் அதிசொகுசு காரொன்று மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. பொத்துவிலிருந்து அதிசொகுசு கார் வந்து கொண்டிருந்த போது தாளங்குடா பிரதான வீதியில் வைத்து இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை இரண்டு இருபத்தைந்து மணியளவில் மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான காரில் மூன்று நபர்கள் வந்து கொண்டிருந்த வேளை சாரதியின் தூக்க கலக்கமே விபத்திற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. வாகன சாரதி சிறு காயங்களுக்குள்ளாகிய நிலையில் பயணியர் ஆதார வைத்தியசாலையிலும் மற்றும் ஒரு நபர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ரெண்டு உங்கள்ட பயணிப்பான்.